المجيد والفرقان الحميد. يا أيها الذين آمنوا لا تدخلوا بيوتا غير بيوتكم حتى تستأنسوا وتسلموا على أهلها ذلكم خير لكم إن كنتم تعلمون. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இன்று தராவீஹ் தொழுகையில் ஓதப்பட்ட ஒரு அத்தியாயம் சூரா நூர், சூரத்துன் நூர். இந்த அத்தியாயத்தில் அல்லாஹு தாலா அதிகமான ஒழுக்க விழுமியம் சார்ந்த விஷயங்களை அல்லாஹு தாலா நமக்கு கற்றுத்தருகிறார். குறிப்பாக பெண்கள் சார்ந்த விஷயங்கள், பெண்கள் யாருக்கு முன்பாக வர வேண்டும், பெண்களுடைய ஆடைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பது போன்ற பல்வேறு விஷயங்களை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். சங்கையானவர்களே, அந்த வரிசையில் அல்லாஹ் சொல்லுகிற ஒரு கட்டளை, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லா ததுஹுலு புயூத்தன் கைர புயூத்திக்கும், உங்களுடைய வீடுகளோ அல்லது மற்றவர்களுடைய வீடுகளோ நீங்கள் நுழைய வேண்டாம். எதுவரை எனில் ஹத்தா தஸ்தனிசு வ துசல்லிமு அலா அஹ்லிஹா, அந்த வீட்டாருக்கு சலாம் சொல்லி அவர்களிடத்தில் 3 தடவை அனுமதி வாங்காத வரை அவர்களுடைய வீடுகளுக்குள் நீங்கள் நுழைய வேண்டாம். சங்கையானவர்களே, உலகத்தில் உள்ள எந்த மதத்திலும் எந்த இசத்திலும் இப்படி ஒரு வழிகாட்டுதல் அநேகமாக இருக்காது. ஆனால் இஸ்லாம் அழகான வழிகாட்டுதலை நமக்கு சொல்லித் தருகிறது. நம்ம வீட்டுக்குள்ள போனாலும் சரி, அல்லது வேற ஒருத்தருடைய வீட்டுக்குள்ள போக போறோம் அப்படி என்றாலும் சரி, குர்ஆன் சொல்லுகிறது 3 தடவை சலாம் சொல்லுங்க, உள்ள வரலாமான்னு அனுமதி கேளுங்க. அல்லாஹ் அடுத்தது சொல்றான், ஃபஇல்லம் தஜிது ஃபீஹா அஹதன், நீங்க அங்க யாராவது பெற்றுக்கொண்டால், யாராவது அங்க இருந்தாங்கன்னு சொன்னா உள்ள வாங்கன்னு அனுமதி கொடுத்தாங்கன்னு சொன்னா உள்ள போங்க, இல்ல திரும்பி செல்லுங்கள் என்று சொன்னால் நீங்கள் திரும்பி விடுங்கள். சங்கையானவர்களே, அதனால வீட்டுக்குள்ள யாரு வீட்டுக்குள்ள போனா அனுமதி கேட்டுட்டு போகணும்னு இஸ்லாம் சொல்லுது. அனுமதி கூட எப்படி கேட்கணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யாராவது ஒருவருடைய வீட்டுக்குள் நீங்கள் செல்வதாக இருந்தால் அந்த வீட்டு வாசலுக்கு நேராக நின்று நீங்கள் அனுமதி கேட்க வேண்டாம். ஏன்னா வாசலுக்கு நேரா நின்னோம்னா பெண்கள் வருவாங்க, நம்மளுடைய பார்வை உள்ள போயிடும். அந்த வாசலுக்கு வலப்புறமோ அல்லது இடப்புறமோ நின்று அனுமதி கேட்கவும். இதையும் நபியவங்க சொன்னாங்க, ஒருவர் இன்னொருவருடைய வீட்டுக்கு செல்லுகிறார், வீட்டு வாசலில் நிற்கிறார், அவருடைய பார்வை உள்ளே சென்று விட்டால் அவர் உள்ளே சென்றதை போல.
இங்க அனுமதி வாங்க சொன்னதே எதுக்குன்னு சொன்னா, அடுத்தவர்களுடைய அடுத்த வீட்டு பெண்களை நாம் பார்த்து விடக்கூடாது என்பதற்காக சொல்லப்பட்ட ஒரு கட்டளை தான் இந்த கட்டளை. அல்லாஹு தாலா இதே சூறாவுல கடைசியில் இன்னொரு இடத்துல சொல்றான், ஃபஇதா தஹல்தும் புயூத்தன் ஃபஸல்லிமு அலா அன்ஃபுசிக்கும் தஹிய்யத்தன் மின் இன்தில்லாஹி முபாரக்கத்தன் தய்யிபா. ஃபஇதா தஹல்தும் புயூத்தன், நீங்கள் யாராவது ஒரு வீட்டுக்கு நீங்க நுழைகிறீர்கள் என்றால் என்ன செய்யுங்க, ஃபஸல்லிமு அலா அன்ஃபுசிக்கும், சலாம் சொல்லுங்கள். அந்த சலாம் என்பது தஹிய்யத்தன் மின் இந்தில்லா, அல்லாஹ்விடத்திலிருந்து இருக்கிற காணிக்கையாகவும், முபாரக்கத்தன் தய்யிபா, அந்த சலாம் என்ற அந்த வார்த்தை பரக்கத் பொருந்தியதாக பரிசுத்தமான வார்த்தையாக இருக்கிறது. ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அப்படிங்கிற ஒரு சஹாபிக்கு நபி அவங்க சொன்னாங்க, அனசே, நீ வீட்டுக்குள் நுழைவதாக இருந்தால் வீட்டாருக்கு சலாம் சொல்லிவிட்டு நுழையவும், அது உனக்கும் உன்னுடைய வீட்டாருக்கும் பரக்கத் உண்டாவதற்கு அது காரணமாக அமையும். எனவே சங்கையானவர்களே, சலாம் என்பது அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை தான். இஸ்லாத்துல மட்டும்தான் இப்படி ஒரு விஷயம் இருக்குது. ஒருத்தரை சந்திக்க போறோம் அல்லது யாராவது ஒரு வீட்டுக்கு போறோம்னு சொன்னா அஸ்ஸலாமு அலைக்கும். இதே வார்த்தை எல்லா மொழிகள்ல இருக்கு. தமிழ்ல வணக்கம் சொல்றாங்க, இங்கிலீஷ்ல நேரத்துக்கு தகுந்த மாதிரி காலையா இருந்தா குட் மார்னிங், மதியமா இருந்தா என்ன அதுக்கு ஒரு வார்த்தை, நைட்டா இருந்தா அதுக்கு ஒரு வார்த்தை, இப்படி ஆங்கிலத்துல இன்னும் பல மொழிகள்ல நமஸ்காரம் அது இதுன்னு சொல்லி. ஆனால் அந்த வார்த்தைகளை எல்லாம் பார்த்தால் முற்றிலும் எல்லா சந்தர்ப்பங்களையும் அதை பயன்படுத்த முடியாது. ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகி படுத்திருக்கிறார், அவரை சந்திக்கிறதுக்காக போறோம். போனோன்னே மதிய நேரம் ஆகும் அல்லது சாயந்தர நேரமோ போறோம். போய் குட் ஈவினிங் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போனா அவர் என்ன சொல்லுவார், ஐயா நான் கால் உடஞ்சு படுத்திருக்கிறேன், உனக்கு குட் ஈவினிங் கேட்குதா? அதே நம்ம அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றோம். திருமண வீட்டுக்கு செல்கிறோம், அங்கேயும் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லலாம். மௌத்து வீட்டுக்கு போறோம், அங்கேயும் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லலாம். எங்கு சென்றாலும் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்வது அது ஒரு கொச்சையானதாகவோ தவறானதாகவோ எல்லா இடத்திற்கும் பொருந்துகிற ஒரு வார்த்தை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அஃஷு சலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் சலாமை அதிகமாக பரப்புங்கள். ரெண்டு முஸ்லீம்கள் சந்திக்கிறாங்கன்னாலே அங்க அஸ்ஸலாமு அலைக்கும்ங்கிற வார்த்தை வந்துடணுமா. சலாம் என்ற அந்த வார்த்தை இருக்கிறதே சொர்க்கத்திலிருந்து வந்த வார்த்தை. நாளைக்கு மறுமையில சொர்க்கவாசிகளுக்கு சொல்லப்படுகிற ஒரே வார்த்தை என்னன்னா, இல்லா கீலன் சலாமன் சலாமா, உங்களுக்கு சாந்தி ஏற்படட்டும், உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும். அப்ப சொர்க்கவாசிகளுக்கு சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை இந்த சலாம் என்ற வார்த்தை. எனவே சங்கையானவர்களே, நாம நம்ம வீட்டுக்குள்ள போறதாக இருந்தாலும் சலாம் சொல்லிட்டு நம்ம போறது. மற்றவர்கள் வீடுகளாக இருந்தால் சலாமும் சொல்லணும், உள்ள வரலாமான்னு அனுமதி கேட்டு போறது. இதே சூறாவில் அல்லாஹ் இன்னொரு இடத்துலயும் சொல்றான், ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் உங்களது வீடுகளுக்குள் நுழைவதாக இருந்தாலும் சலாச மர்ராத், 3 சந்தர்ப்பங்களில் நீங்கள் சலாம் சொல்லாமல் நீங்கள் உள்ளே நுழைந்து விட வேண்டாம். எது எதுனா ஃபஜ்ருக்கு முன்னுள்ள நேரம், அந்த அதிகாலை நேரம், அதே மாதிரி லுகருடைய நேரம், கடுமையா வெயில் அடிக்கிற நேரம், அதே போல பாதல் இஷா, இஷாவுக்கு பிறகுள்ள நேரம். இந்த 3 நேரங்கள் அல்லாஹ் சொல்றான், உங்களது வீடுகளுக்குள் நீங்கள் நுழைவதாக இருந்தாலும் சலாம் சொல்லிட்டு நீங்க உள்ள போங்க, சத்தம் கொடுக்காம உள்ள போகாதீங்க. ஏன்னா அந்த 3 நேரமே என்னன்னு சொன்னா, காலை நேரம் தூக்க அசதி, ஆடைகள் கொஞ்சம் என்ன அப்படி இப்படின்னு இருக்கிற நேரம், மதிய நேரம் வெயிலுடைய கொடுமை, அந்த வெப்பத்துக்காக ஆடைகள் ஏதாவது இது பண்ணி இருக்கலாம். அதே மாதிரி இஷாவுக்கு பின்னுள்ள நேரம் அந்த மாதிரி நேரம் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல ஒரு மனிதர் வந்தாரு, யா ரசூலல்லாஹ், நானும் என்னுடைய தாயார் மட்டும்தான் என்னுடைய வீட்டில் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நான் வீட்டுக்குள்ள நுழையும் போது சலாம் சொல்லிட்டு தான் போகணுமா? ஏன்னா வேற யாரும் அந்நிய பெண்களோ வேற யாருமே என் வீட்டுல கிடையாது, ஆனாலும் நான் சலாம் சொல்லணுமா? நபி அவங்க சொன்னாங்க, தோழரே சலாம் சொல்லுங்க. மறுபடியும் அவர் கேட்டார், யார் சொல்ல, நானும் என்னுடைய தாயாரும் தான் இருக்கிறோம், எதுக்கு சலாம் சொல்லணும்? நபி அவங்க சொன்னாங்க, உன்னுடைய தாயாரை நிர்வாணமான நிலையில் நீ பார்ப்பதை விரும்புவாயான்னு கேட்டாங்களாமா. எனவே சங்கையானவர்களே, சலாம் என்ற அந்த வார்த்தை எல்லா ரீதியிலும் அந்த சங்கடமான அசௌகரியமான சூழ்நிலைகள் ஏற்படுவதை விட்டும் தடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னொன்னு, அது துவா. சலாம்ங்கிறது ஒரு துவா. அஸ்ஸலாமு அலைக்கும், உங்களின் மீது நிம்மதி ஏற்படட்டும், சந்தோஷம் ஏற்படட்டும், சாந்தி ஏற்படும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அதை சொல்லிக்கிட்டே இருக்கணும். நாம் சொல்லுகிற அந்த வார்த்தை கபூல் ஆயிருச்சுன்னு சொன்னா நம்முடைய ஈருலகத்தினுடைய நலவுக்கும் அது காரணமான ஒரு விஷயமாக ஆகிவிடும். இன்னைக்கு என்ன ட்ரெண்டிங் அப்படியே மாறிட்டு வருது, ஆங்கில கலாச்சாரம், மாற்றார்கள் சொல்ற வார்த்தைகள்லாம் இன்னைக்கு நம்ம வீட்டுல நம்முடைய குழந்தைகளிடத்தில் வருகிறது. அவங்களுக்கு நம்ம சொல்லி பழக்கணும், சலாம்ங்கிற அந்த வார்த்தையை சொல்லி பழக்கணுங்களாம். இதுதான் எல்லா விதத்திலும் நலமான ஒரு விஷயம். நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு சுன்னத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சிறிய கூட்டத்தார் பெரிய கூட்டத்தாரை கடந்து சென்றால் சலாம் சொல்லிட்டு போங்க, சிறியவர்கள் பெரியவர்களுக்கு சலாம் சொல்லுங்கள். இப்படி பல்வேறு விஷயங்கள் நபி அவங்க சொல்லி கொடுத்தார். எனவே சங்கையானவர்களே, சலாம்ங்கிறது அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை தான். அதனால நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலும் சரி, முஸ்லீம்கள் யாரையாவது சந்திக்கிறோம், அறிமுகம் இருக்கணும்னு இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னாங்க, அறிமுகமான முஸ்லீம்களுக்கு மட்டும் சலாம் சொல்வது கியாமத் நாளினுடைய அடையாளம்.
ஒருத்தர் முஸ்லீம்னு தெரிஞ்சாலே போதும், அவரு நமக்கு அறிமுகமோ அறிமுகம் இல்லையோ அதெல்லாம் தேவையில்லை, உடனே அவருக்கு சலாம் சொல்லிடணுமா. எனவே சலாம் என்பது அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான அந்த வார்த்தை. அதை நம்ம எல்லா இடத்திலும் நாம் பரப்ப வேண்டும். குறிப்பாக நம்முடைய குழந்தைகளுக்கு அதை சொல்லி பழக்கணும், நம்முடைய வீட்டார்களுக்கு அதை சொல்லி பழக்கணும். எப்படி பழக்கிறது? நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிருங்க, குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு வருது, தானா அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு வீட்டுக்குள்ள வரும். நம்ம வீட்டு பெண்கள் சலாம் சொல்லுவாங்க. எனவே அது அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு வார்த்தை தான் அந்த சலாம் என்ற வார்த்தை. அதை அதிக அதிகம் மொழியக்கூடிய, அதிக அதிகம் நமக்கு மத்தியில் சொல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வான்.